Example 2.23ல second subdivision, write the polar form of the following complex number. Polar formனா ஜெனரலா எப்படி எழுதுவோம்னா r into cos theta plus I sin theta தான் எழுதுவோம். ஓகேவா? இப்போ rங்கிறது என்ன அப்படின்னா மேக்னிடியூட்னு அர்த்தம். ஓகேவா? ஒரு complex நம்பருக்கு கொடுத்திருக்க மேக்னிடியூட்னு அர்த்தம். நம்மளோட complex நம்பர் என்னது? 1 plus I root 3. அதுக்கு எப்படி மேக்னிடியூட் எடுக்கணும்? Square root of real part square plus imaginary part square, which is equal to square root of 1 squareங்கிறது 1, root 3க்கு square எடுத்தீங்கன்னா 3. So root 4, root எடுத்தீங்கன்னா என்ன ஆன்சர் கிடைக்கும்? 2 கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது தீட்டா வேணும். அதுக்கு பதிலா நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்? ஆல்பா கண்டுபிடிக்கணும். Tan inverse of magnitude of y by x. இது வெறும் பிராக்கெட்ஸ் கிடையாது, magnitude, which is equal to tan inverse of y என்னது இங்க? Root 3, imaginary part divided by real part, which is equal to என்னது? Tan inverse of root 3. பாசிட்டிவா தான், ஏற்கனவே பாசிட்டிவா தான் இருக்கு, அதனால ஆன்சர் இங்க பாசிட்டிவா தான் வருது. எப்ப ரூட் 3 கிடைக்கும் ஆன்சரு? 60 டிகிரில. டேனுக்கு எப்ப ரூட் 3 கிடைக்கும்? 60 டிகிரில. அதை நம்ம பை பை 3ன்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்ப ஆல்பாவோட வேல்யூ பை பை 3. தீட்டாவோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த கிவன் complex நம்பர் எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது அப்படின்னு பாருங்க. ரியல் நம்பரும் பாசிட்டிவ், இமேஜினரி நம்பரும் பாசிட்டிவ், பிளஸ் பிளஸ் அப்படின்னா அது எந்த குவாட்ரண்ட்டை சேர்ந்தது? ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்டை சேர்ந்தது. ஃபர்ஸ்ட் குவாட்ரண்ட்ல ஆங்கிள் எப்படி இருக்கும்? Alpha. Theta is equal to alpha. என்ன நம்ம ஆல்பா கண்டுபிடிக்கிறோமோ அது அப்படியே தீட்டான்னு இருக்கும். ஓகேவா? So first quadrant, complex number belong to first குவாட்ரண்ட்ங்கிறதுனால theta is equal to alpha. Alpha என்ன கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம்? பை பை 3. ஓகேவா? இப்ப தீட்டா தெரியும், ஆர் தெரியும். கொண்டு போய் நம்ம என்ன செய்ய போறோம்? இந்த போலார் ஃபார்ம்ல சப்ஸ்டிடியூட் பண்ண போறோம். So 1 plus I root 3 equal to 2 into cos of pi by 3 plus 2k பையும் சேர்த்துக்கிறோம். எதுக்காகனா ஒரு கம்ப்ளீட் ரொட்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் திருப்பி அதே வேல்யூஸே ரிப்பீட் ஆகிட்டே இருக்குங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சுக்கிறோம்? 2k பையை ஆட் பண்ணிக்கிறோம். பிளஸ் ஐ சைன் ஆஃப் காஸ்க்கு இங்க ஆட் பண்ணா சைனுக்கும் நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா ஆங்கிள் இதுக்குள்ள ரெண்டுத்துலயும் ஒன்னா தான் இருக்கணும் இல்லையா? 2k pi for every k belongs to Z integer.